அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கனவு ரிலேட்டடாக ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது பாம்பு கனவில் வந்தால் என்ன அர்த்தம், உயிரோடு இருக்கக்கூடியவங்க இறந்தது போல கனவு கண்டால் என்ன அர்த்தம் அப்படின்ட்டு இதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். இன்ஷால்லா பார்க்காதவங்க பாருங்கள். அதில் ஒரு சகோதரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு. ஸோ அதுக்கு உண்டான விளக்கத்தை தான் இந்த பதிவோடு நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்முடைய மார்க்கத்தில் சில விஷயங்களுக்கு தனித்தனியான ஹதீஸ்களை பார்க்க முடியாது. பொதுவான ஹதீஸை வச்சு தான், பொதுவான விளக்கத்தை வைத்து தான் நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். அந்த வகையில் பொதுவான ஹதீஸ் தான் இந்த கனவு என்பது. இந்த கனவுடைய விளக்கத்தை ஆல்ரெடி அந்த 2 வீடியோஸ்லேயுமே நான் சொல்லியிருக்கேன். எகெயின் இப்போ வந்து அது கனவு சம்பந்தமான உள்ள ஹதீஸ் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துலையும் அப்போ நம்ம சொன்னாதான் அது விளங்கும் அப்படிங்கிறதுக்காக திரும்பவும் ரொம்பவே ஷார்ட்டாக அதை சொல்லி முடிக்கிறோம். அதாவது இந்த கனவை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை 3 வகைகளாக பிரிச்சிருக்காங்க. முதலாவது நல்ல கனவு, இது அல்லாஹ்விடம் இருந்து வரக்கூடிய நற்செய்தி. இரண்டாவது ஷைத்தான் புறத்திலிருந்து கவலையை ஏற்படுத்தக்கூடிய கெட்ட கனவு. மூன்றாவது மனிதன் தன் உள்ளத்தில் இருந்து காணக்கூடிய கனவு. இந்த மூன்றாவது கனவு அப்படிங்கிறது வந்து டெய்லியும் அவங்க எந்த விஷயத்தை அதிகமாக சிந்திக்கிறாங்களோ, யோசிக்கிறாங்களோ, படுக்க போகிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறாங்களோ அதுதான் அவங்களுடைய கனவுல வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் முதல் இந்த 2 கனவை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எவர் ஒருவர் தான் கண்ட கனவை வெறுத்தால் அவர் உடனடியாக எழுந்து இடது பக்கமாக 3 முறை துப்பிவிட்டு ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடட்டும். மேலும் அந்த கனவை பற்றி அவர் யாரிடமும் கூற வேண்டாம். அதுவே அவர் அழகிய முறையில் கனவு கண்டால் ஆனந்தம் அடையட்டும். அந்த கனவை தன் நேசத்திற்கு உரியவரை தவிர யாரிடமும் கூற வேண்டாம் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுடைய டைட்டிலான இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம், அந்த டைட்டில் அந்த விஷயம் வந்து இந்த 3 வகையில் எதில் சேரும்னு பார்த்தோம்னா, நிச்சயமாக இறந்தவர்கள் கனவில் வருவது அப்படிங்கிறது அல்லாஹ்விடம் இருந்து வரக்கூடிய நல்ல செய்தியாகவோ இல்லை ஷைத்தானிடம் இருந்து வரக்கூடிய கெட்ட செய்தியாகவோ இருக்க முடியாது. இது நிச்சயமாக அந்த மூன்றாவது வகையான, அதாவது நம்மளுடைய ஆழ்ந்த சிந்தனைகள், நம்ம அதிகமாக யோசிக்கக்கூடிய விஷயங்கள் கூட கனவாக வரும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் இல்லையா? ஸோ இந்த கனவு அந்த வகையில் தான் சேரும். நம்மளை விட்டு இறந்து போனவர்களை நம்ம அதிகமாக சில நேரங்களில் யோசிப்போம். அவங்க கூட இருந்த வாழ்க்கை, அவங்க கூட நம்ம சந்தோஷமாக இருந்தது, அவங்க கூட பேசியது, பழகியது, இதெல்லாம் பற்றி நம்ம யோசித்து கவலைப்படுவோம். மற்றவர்கள்கிட்டையும் இதை பற்றி நம்ம பகிர்ந்துக்குவோம். ஸோ அவங்கள பற்றி நம்ம யோசித்த சிந்தனை நம்ம தூங்கிய பிறகு நம்ம கனவுல அவங்க வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் இறந்தவர்கள் கனவில் வருவதற்கான காரணம்னு சொல்லலாம். ஆனால் சிலர் சொல்வாங்க, இறந்தவர்கள் கனவில் வந்தால் அவர்களுக்கு ஏதாச்சும் தீராத ஆசை இருந்திருக்கும், இல்லைனாக்கா கனவு கண்டவர்களுக்கு ஏதோ ஆபத்து நேரிடும், அப்படி இப்படின்னு என்னென்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு உயிர் மரணித்து விட்டால் அதன் பிறகு அதற்கு கபருடைய வாழ்க்கை தான். மறுமை நாள் வரும் வரை அவர்கள் கபரில் தான் இருப்பார்கள். அவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் எந்தவித தொடர்பும் இருக்காது. ஸோ அவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு தெரியப்படுத்த முடியாது. இதை நம்ம முழுமையாக நம்ப வேண்டும். ஸோ அதனால நிச்சயமாக மரணித்தவர் கனவில் வந்தால் அது நம் சிந்தனையின் கனவாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வேறு எந்த ஒரு குழப்பத்தையும் நம்ம ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இது நமக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச விளக்கத்தை தரும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்புகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.